நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னும் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ, இந்த வீடியோ தான்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த வீடியோ எப்பயுமே நம்ம முன்னாடியே போட்டுருவோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்படி என்ன வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் மாதம் இந்த மாதத்தில் வரப்போகிற ஜாப் வேகன்சிஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து நம்ம டீட்டெயிலாக சொல்லிடுவோம். லாஸ்ட் மந்த் வந்து நீங்கள் வேணால் போய் பாருங்கள். லாஸ்ட் மந்த் நம்ம போட்டிருந்த வீடியோவில் என்னென்ன ஜாப் வரப்போகுதுன்னு போட்டிருந்தோம். அந்த ஜாபில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஜாப் வந்து வந்துச்சு. நிறையா பேர் அதை யூஸ் பண்ணிட்டு நல்லபடியாக சிங்கப்பூர் போனாங்க. அது மாதிரி இப்போ அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதமும் என்னென்ன ஜாப் வரப்போகுது, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் இந்த ஜாப்லாம் நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரெடியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதம் வந்து சிங்கப்பூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிங்கப்பூர் மட்டும் கிடையாது, அரபு கண்ட்ரிலையும் எந்தெந்த மாதிரியான ஜாப் வருது அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். பசங்களுக்கு மட்டும் கிடையாது, பொண்ணுங்களுக்கும் என்னென்ன மாதிரியான ஜாப்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஸோ இந்த வீடியோக்கு தான் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் இது லைக் போட்டிங்க அப்படின்னா அது பக்கத்தில் ஹைப்னு ஒன்று இருக்கும். அந்த ஹைப்பை கிளிக் பண்ணினீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் நிறையா கிடைக்கும். இந்த வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு வந்து போய் சேரும், அவங்களும் பயன்படுத்திக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த ஜாப் வேகன்சி டீட்டெயில்ஸ்லாம் எப்படி உனக்கு கிடைக்குது, எப்படி நீ எடுத்த அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஜாப் வேகன்சி வரப்போகுது அப்படின்னா லைசன்ஸ்டு ஏஜென்சி எல்லாருமே வந்து அதுக்கு ரெடியாக இருப்பாங்க. இந்த மாதத்தில் இந்த இந்த ஜாப்லாம் வருது, இதுக்கு நம்ம கேண்டிடேட் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் அவங்களால சம்பாதிக்க முடியும். ஸோ அவங்க தான் வந்து நமக்கு வந்து இந்த ஆர்டர்ஸ்லாம் என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ அது மூலமாக தான் நான் உங்களுக்கு தகவலை கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, இந்த மாதம் ஃபஸ்ட்டு சிங்கப்பூருக்கு என்னென்ன ஜாப் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். இப்போ ஒரு ஏதாவது ஒரு ஜாப்புக்கு லேடிஸும் எடுப்பாங்க அப்படின்னா ஃபீமேலை வந்து எடுப்பாங்கன்றதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் அந்த இடத்துல. ஓகேவா? Okay, E pass S pass N D S பர்மிட்டை first பார்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி டேட் ஆஃப் பர்த் வந்து மாறி இருக்குது இந்த மாதம். ஒரு சில ஜாபுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டு தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் எடுக்க போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலாம் எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன உங்களுக்கு அதிகமான சம்பளம் போட்டால் தான் உங்களுக்கு அப்ரூவல் ஆகும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதிகமான சம்பளம் போடுறாங்க, அந்த சம்பளத்தை உங்கள் கையில் கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது கொஸ்டின் மார்க் தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு டேட் ஆஃப் பர்த்துக்குலாம் அதிகமான சம்பளம் போட்டு அந்த சம்பளத்தையும் உங்களை கையில் கொடுக்காம கம்மியான சம்பளம் தான் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் கட்ட வேண்டிய டேக்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கப்ப நீங்கள் லாஸை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு அந்த ரேஞ்சிலலாம் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ டேக்ஸ் நீங்கள் கட்டணுங்கிறத தெரிஞ்சுங்க. ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸை வந்து கம்பெனி கட்டுறாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸை வந்து ஒர்க்கர்கிட்ட கொடுத்துட்றாங்க. இல்லைனா ஃபுல் டேக்ஸையும் வந்து கம்பெனியே கட்டுறாங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஓகே தான். அப்படி இல்லை ஃபுல் டேக்ஸையும் நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னா உங்களுக்கு சம்பளம் ரொம்ப அதிகமாக இருந்தால் மட்டும்தான் வந்து, அதாவது கிட்டத்தட்ட ஐபியில் போட்டிருக்க சம்பளம் கொடுத்துட்டா நீங்களே டேக்ஸ் கட்டிடலாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் சம்பளம் கூட இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் டேக்ஸ் கட்ட முடியும். அதனால டேட் ஆஃப் பர்த் வந்து அதிகமாக இருக்கவங்க இந்த எண்பத்தி ஆறு எண்பத்தேழு எண்பத்தெட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு சம்பளம் அதிகமாக போட்டால் தான் அப்ரூவல் ஆகும். கண்ணை மூடிக்கிட்டு அப்ரூவல் வாங்கிட்டு நம்ம போனால் போதுன்ற மாதிரி போகாமல் ப்ராப்பராக அந்த டேக்ஸை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா நல்லபடியாக நீங்கள் சம்பாரிச்சிட்டு வரலாம். இல்லைனா நீங்கள் காசை கொடுத்து சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. மினி மார்ட்டு மினி மார்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபீமேலும் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஃபுட் கோர்ட்டில் வந்து வேலை, ஃபுட் கோர்ட்டில் ஜென்ரல் ஒர்க்கு, அதுக்கும் ஃபீமேலும் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஜென்ரல் ஒர்க்னா என்னென்னா சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும், க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், பாத்திரம் கழுவுற மாதிரி இருக்கும், எல்லா வேலையுமே இருக்கும், காய்கறி கட் பண்ணுற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி எல்லா வேலையுமே இருக்கும். இந்த ஜாப் வந்து இந்த மந்தில் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா warehouse, airport general work. வேர் ஹவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஜென்ரல் ஒர்க்கு தான், ஏர்போர்ட்டும் ஜென்ரல் ஒர்க்கு தான். இதுக்கு மோஸ்ட்லி பசங்களை தான் எடுப்பாங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு வரைக்கும் இதுக்கு அதிகமாக கேட்குறாங்க. தொண்ணூத்தாறு தொண்ணூற்றேழு ஒரு சில இதுக்கு கேட்குறாங்க, ஒரு சில இதுக்கு தொண்ணூற்றி எட்டும் கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அப்ரூவல் ரேஷியோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த வீடியோட கடைசியில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு delivery driver job. Delivery driver job அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க. டெலிவரி டிரைவர் ஜாப்னா வந்துட்டு சிங்கப்பூர் லைசன்ஸ் இருந்தால் தானே டிரைவிங் ஜாப்பை தர எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அப்படி கிடையாது. கம்பெனி வந்து டெலிவரி டிரைவர் வேணும் அப்படின்னா உங்களை ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஒர்க்கராக எடுத்துருவாங்க. எடுத்துட்டு நீங்கள் ஜென்ரல் ஒர்க்கராக உங்களை வேலை பார்க்க சொல்லுவாங்க. அந்த கேப்லேயே வந்துட்டு அங்கே சிங்கப்பூர் லைசன்ஸாக உங்களை கன்வெர்ட் பண்ண சொல்லிடுவாங்க. கன்வெர்ட் பண்ணி கிளாஸ் த்ரீயாக வந்து மாற்றிடுவாங்க. மாற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு டிரைவர் வேலை கொடுப்பாங்க. இதனால் கம்பெனிக்கு என்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. கம்பெனிக்கு என்ன லாபம் அப்படின்னா டேரெக்டாக ஒரு டிரைவராக எடுத்தால் சம்பளம் அதிகமாக கொடுக்கணும், உங்களுக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்தாலே போதும். அதுதான் வந்து காரணம். ஆனால் வந்து இது மாதிரி ஒரு சில பேர் இதில் பொய் சொல்லியும் எடுக்கிறாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க சொன்னால் மட்டும் நம்புங்க, இல்லைன்னா நம்பாதீங்க. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டைலரு சேல்ஸுக்கும், அதாவது டைலரை எடுத்து அவங்க வந்து துணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு சேல்ஸ் கேர்ளாகவும் வச்சுக்கணுன்றாங்க, டைலரும் தெரிஞ்சுக்கணுங்கிறாங்க. இதுக்கு வந்து பசங்களும் மூவ் பண்ணலாம், பொண்ணுங்களும் மூவ் பண்ணலாம். அடுத்தது ஃப்ளவர் ஷாப்பில் ஃப்ளவர் ஷாப்பில் இந்த பூ கட்டுறது, மாலை கட்டுறது இந்த வேலையெல்லாம் இருக்கும். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணுங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம், பசங்களும் ட்ரை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு waiter cleaner job, waiter cleaning job, hotel ஃபீல்டில் வந்து வெயிட்டர் கிளீனர். இதுக்கு வந்து பசங்க தான் அதிகமாக வந்து ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாம். கிளீனருக்கு ஒரு சில பேருக்கு வந்து ஃபீமேல் வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மி. அடுத்தது சலூன். சலூனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹேர் ஸ்டைலிஷு அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி வேலைக்கு கேட்பாங்க. ஒரு சில கடைகளில் வந்து டேட்டூவும் போட தெரிஞ்சிருக்கணும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு டேட்டூ தெரியாது அப்படின்னா ஃபஸ்ட்டே தெரியாதுன்னு சொல்லிடுங்க. அப்படி சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் டேட்டூ நீங்கள் போடுவீங்கன்னு நினச்சிக்கிட்டு எடுத்தாங்கன்னா உங்களை திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்தது பியூட்டி பார்லர். பியூட்டி பார்லர் அப்படின்னாவே பொண்ணுங்க தான் வந்து எடுப்பாங்க. பியூட்டி பார்லரை பொறுத்த வரைக்கும் யாராவது லேடிஸ் வந்து சிங்கப்பூர் போகிறீங்க அப்படின்னா அவங்க முதலாளிகிட்ட தெளிவாக சொல்லிடுங்க, எனக்கு வந்துட்டு இங்கே சிங்கப்பூர் ஸ்டைல் தெரியாது, இந்தியன் ஸ்டைல் தான் தெரியும், அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு ஒன் வீக்காவது எனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களை திருப்பி அனுப்பிடுவாங்க. திருப்பி அனுப்புனா ஏஜென்ட் வந்து காசு வாங்குறது ரொம்ப சிரமமாயிரும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்சி. சிஎன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிஎன்சியில் நிறையா வெரைட்டிஸ், நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து ரிக்குயர்மெண்ட் வரும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த வேலை தெரியுமா, சிஎன்சியில் ப்ரோக்ராமிங் ஒரு சிலதுக்கு தெரியணும் அப்படிம்பாங்க. ஸோ உங்களுக்கு ப்ரோக்ராமிங் தெரியுமா, அது வந்து நல்லாவே தெரியுமா இல்லை ஓரளவுக்கு தான் தெரியுமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சிஎன்சியில் வந்து பாதி நிறைய பேர் போகிறாங்க, ஆனால் பாதி பேர் ரிட்டர்ன் வந்துடுறாங்க. சிஎன்சியை பொறுத்த வரைக்கும் சிங்கப்பூரில் வேறு டைப்பாக இருக்கும், நம்ம இந்தியாவில் வேறு டைப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அது தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிறதுனால நிறைய பேர் ரிட்டர்ன் வந்துடுறாங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் அங்கே வந்து சர்வே பண்ண முடியும். அதனால் சிஎன்சிலாம் நல்லா தெரிஞ்சால் மட்டும் போங்க. என்ன வேலை தெரியும் கம்பெனியில் மோஸ்ட்லி சிஎன்சி இந்த டெக்னிக்கல் ஜாபுக்கெல்லாம் இன்டர்வியூ பண்ணாமல் எடுக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த வேலையை மட்டும் சொல்லுங்கள், தெரியாதது தெரியாதுன்னு ஒத்துக்காங்க. அந்த வேலை கிடைக்காட்டி கூட பரவாயில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா கிடைச்சி அங்கே போய் நீங்கள் பணத்தை கட்டி திருப்பி வர்றதுக்கு பணத்தை கட்டாமல் கிடைக்காம இருந்தாலும் பெட்டர் தான். கரெக்டான நல்ல வேலையாக கிடைச்சா மட்டும்தான் போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. மெக்கானிக் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பைக் மெக்கானிக், கார் மெக்கானிக் கேட்பாங்க. பைக் மெக்கானிக்கில் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசிக்கு மேலே சர்வீஸ் பண்ண தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார் மெக்கானிக்கில் குறிப்பிட்ட பிராண்ட் வந்து கேட்பாங்க, இந்த பிராண்ட் தெரியுமா, அந்த பிராண்ட் வந்து உங்களுக்கு பார்க்க தெரியுமா அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே சொன்னீங்க அப்படின்னா தாராளமாக போயிடலாம். அடுத்தது சிவில் இன்ஜினியர். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா three years four years experience இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். இதுவுமே வந்து E pass, S pass, N D S பர்மிட்டில் வரும். அடுத்தது ஆட்டோமொபைல் மெயின்டெனன்ஸ் ஜாப்பும் கண்டிப்பாக இந்த மந்தில் வரும். அடுத்தது கிளாஸ் த்ரீ டிரைவர் வரும், கிளாஸ் ஃபோர் டிரைவர் வரும். கிளாஸ் த்ரீ கிளாஸ் ஃபோர் டிரைவர்னா அங்கே வந்து நீங்கள் ஆல்ரெடி யூட்டர்ன் ஒர்க்கராக இருப்பீங்க. ஸோ உங்களுக்கும் E pass, S pass, N D S பர்மிட்டில் வரும். அடுத்தது டிஷ்வாஷர், கிளீனர். டிஷ்வாஷர் அப்படின்னா பாத்திரம் கழுவுற வேலை, அந்த ஹோட்டல்லலாம் பாத்திரம் கழுவுறது. க்ளீனிங் அப்படின்னா எங்கே எங்கே சொன்னாலுமே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலோட்டமாக க்ளீனர்னு மட்டும் சொன்னாங்க அப்படின்னா நம்பி போயிடாதீங்க, பாத்ரூம் கூட க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எதை க்ளீன் பண்ணணும், அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஓகேவா, எத்தனை ஒரு டியூட்டி, வேறு வேறு இடத்துக்கு மாற்றுவீங்களா, டிரான்ஸ்போர்ட் செலவு என்ன, இது எல்லாத்தையும் தெளிவாக ஏஜென்ட்ட கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஜாப் தான் வந்து இந்த எல்லா ஜாப்புமே S pass, E pass, N D S பர்மிட்டில் வந்து வரப்போகுது இந்த மந்தில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஇபி பாஸ். டிஇபி பாஸை பொறுத்த வரைக்கும் கிளீனர் ஜாப் வரும், கிளீனர் ஜாப் வரும், ஹோட்டல் ஜாப் வரும், ஹோட்டல் ஃபீல்ட்லையும் வரும். ஆனால் இப்போ டிஇபி பாஸுங்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அஞ்சு பேர் போனால் ரெண்டு பேர் திரும்பி வந்துடுறாங்க. ஸோ டிஇபி பாஸை பற்றி நல்லா தெரிஞ்சால் மட்டும் டிஇபி பாஸ் அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். அடுத்தது வந்து ரிலீஸ் பாஸ். ரிலீஸ் பாஸ்ன்னு சொல்லி நிறையா ஏஜென்சி வந்து போடுறாங்க. ரிலீஸ் பாஸ்னால் வந்து அப்படி ஒரு பாஸ் சிங்கப்பூரில் கிடையவே கிடையாது. ரிலீஸ் பாஸ்னால் என்னென்னா உங்களை எஸ் பாஸ்லேயோ இ பாஸ்லேயோ என்டிஎஸ் பர்மிட்லேயோ இறக்கி விட்டுட்டு நீ எங்கே வேணால் வேலை பாக்கி பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி உங்களை தண்ணி தெளிச்சு விட்றது தான் ரிலீஸ் பாஸ் அப்படிங்கிறது. அது சிங்கப்பூர் சட்டப்படி குற்றம். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனிக்கு வர்றீங்க அப்படின்னா எந்த கம்பெனி பேர் உங்கள் பர்மிட்டில் போட்டிருக்கோ அந்த கம்பெனிக்காக மட்டும்தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும், வெளியில் வேறு எதுலேயும் ஒர்க் பண்ணக்கூடாது. அப்படி வந்து ஒரு கம்பெனி அப்படி நீங்கள் ஒர்க் பண்ணாமல் இந்த மாதிரி ரிலீஸ் பாஸ்ன்னு சொல்லி உங்களை எடுத்துகிட்டு நீ எங்கே வேணால் வேலை பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த டைமில் எம்ஓஎம் வந்து நீங்கள் வெளியில் வேலை பார்க்கையில பிடிச்சாங்க அப்படின்னா உங்களை அரெஸ்ட் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாமல் இந்த மாதிரி பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. ஓகேவா? அடுத்தது work permit, P C M permit, C P R permit. இதில் எல்லாம் என்னென்ன ஜாப் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஒர்க்கர் வரும், எலக்ட்ரீஷியன் வரும், மெக்கானிக் மெக்கானிக் ஃபீல்டில் மெக்கானிக் ஃபிட்டர் வரும், வெல்டர் வரும், பைப் இன்ஸ்டால இன்ஸ்டாலேஷன் அது வரும். அடுத்தது ஸ்கப்போல்டிங் எரிக்டர் வரும், கெமிக்கல் இன்ஜினியர் வரும். இந்த ஜாப் எல்லாமே இந்த மந்தில் எதிர்பார்க்கலாம். அப்புறம் fork lift operator, escalator operator இதுவும் வந்து இந்த மந்தில் எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சேஃப்டி சூப்பர்வைசர் கொஞ்சம் ரேராக தான் வரும். மோஸ்ட்லி இதுக்கு வந்து சிங்கப்பூர் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா சேஃப்டி சூப்பர்வைசர்னா அந்த பிசிஎம் பர்மிட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அங்கே போய்ட்டு நீங்கள் அந்த கோர்ஸ் முடிச்சு தான் ஆகணும். முடிக்காமல் வந்து உங்களால் மூவ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இந்த ஜாப் எல்லாமே தான் வந்து இந்த மந்தில் வரப்போகிறது. முக்கியமான அப்டேட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இ பாஸு, எஸ் பாஸு இதிலெல்லாம் ட்ரை பண்ணுறீங்கல்ல, இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப் எல்லாமே லாஸ்ட் மந்தில் நம்ம வந்து சொன்ன ஜாபுமே வந்து நம்ம சேனலில், நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தோம். ஸோ இந்த மந்தும் இந்த நம்ம இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜாப் எல்லாமே நீங்கள் வந்து அதில் போய் பார்க்கலாம். அப்டேட் பண்ண பண்ண பார்க்கலாம். இந்த ஜாப் எல்லாமே கண்டிப்பாக நம்ம சைட்லேயும் வரும். ஆனால் இது அப்டேட் கிடையாது. அப்போ எதிராக அப்டேட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இ பாஸ்ல எல்லாம் போகணும்னு நினைக்கிறவங்க வர இந்த இந்த இயர் டிசம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளார போயிருங்க. ஏன்னா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூல்ஸ் வந்து வந்தால் தான் உறுதி. அது வரைக்கும் வந்து சொல்லிக்கலாம், மற்றபடி வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் பேச்சுவாக்கில் வந்து எனக்கு கிடைத்த தகவல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரிக்கு மேலே இ பாஸை வந்து ஒன்று கம்மி பண்ண போகிறாங்க, இல்லைனா ஸ்டாப் பண்ண போகிறாங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்க போகுது. ஏன்னா இ பாஸில் ஆல்ரெடி நிறையா பேர் போனதுனால இ பாஸை ஸ்டாப் பண்ணுற ஸ்டாப் பண்ண போகிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் ஜனவரிக்கு மேலே இ பாஸில் போகணும்னு நினைக்கிறவங்க போக முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இ பாஸில் போகணும்னு நினைக்கிறவங்க இப்போ முன்னாடியே கிளம்பிருங்க, ஜனவரி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போதைக்கு நீங்கள் போகிறதுக்கு ஆசைப்பட்டாலும் உங்களால் போக முடியாமல் போயிடும். இப்போ ஏர்போர்ட் ஜென்ரல் ஒர்க்கு இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஜாப்பு போகலான்னு நினைப்பீங்க. சரி கொஞ்சம் பொறுமையாக போய்க்கலாம், ஜனவரிக்கு மேலே போய்க்கலான்ட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களால் போக முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்மாக வந்து இந்த ரூல்ஸ் வரப்போதா ஜனவரிக்குள்ள அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் வந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஏஜென்ட்டுகள், அப்புறம் பசங்களும் இ பாஸில் போகணும்னு நினைக்கிறவங்களும் போக முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஜனவரிக்குள்ளார என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஏதாவது ஜாப் வேணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைசன்ஸ் ஏஜென்சி மூலமாக வர எல்லா ஜாப்புமே நம்ம அதில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. பாய்.